அன்பான தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். தீபாவளி வாழ்த்துகள் அனைவருக்கும். உன்னைக் கண்டு நான் ஆட பாடலில் உல்லாசம் பொங்கும் இன்ப தீபாவளி. நான் சிரித்தால் தீபாவளி, தீபாவளி தீபாவளி நீதானே, தாவணி போட்ட தீபாவளி, அள்ளி அள்ளி தீபாவளி இப்படி பல திரைப்பட பாடல் வரிகளில் தீபாவளியின் சிறப்புகள் பல்வேறு கவிஞர்களால் பாடப்படுகிறது. பண்டிகையின் நோக்கமே மகிழ்ச்சி தானே. சிறுவர் முதல் பெரியவர் வரை அனைவரும் மகிழும் ஒரே பண்டிகை தீபாவளி. அணியவோ புத்தாடை, உண்டு மகிழவோ இனிப்பு வகைகள், பலரின் வாழ்த்துக்கள், பரவசப்படுத்தும் மத்தாப்பு வகைகள், மத்தாப்பின் விதவிதமான வண்ணங்கள், அந்த வண்ணங்களை பார்த்து தம் எண்ணங்களில் மகிழ்ச்சி நிறைந்து புன்னகை பூக்கும் சிறுவர் சிறுமியரின் அழகான மகிழ்ச்சியான வாய்விட்டு சிரிக்கும் மழலைகளின் மகிழ்ச்சி தீபாவளி. இது இந்து மதத்தில் மட்டுமல்ல, வெவ்வேறு காரணங்களுக்காக இந்தியா முழுக்க கொண்டாடப்படுகிறது. நரகாசுரன் ஒரு வரம் கேட்டான். தாயைத் தவிர யாராலும் மரணம் கூடாது என்றான். கேட்டவர்க்கு கேட்டபடி இறைவன் வரம் தருவான். கவிஞர் பாடல் வரிகள்: கேட்டவர்க்கு கேட்டபடி கண்ணன் வந்தான். மனிதன் நினைப்பது உண்டு வாழ்வு நிலைக்குமென்று. இறைவன் நினைப்பதுண்டு பாவம் மனிதனென்று. இதுவும் கவிஞர் வரிகளே. இறைவனிடம் தாம் தான் அறிவாளி என்று வரம் கேட்ட அசுரர்கள் பலர் உண்டு. வரம் கிடைத்தவுடன் அவர்கள் விருப்பம் போல் நடப்பதுண்டு. இதைத்தான் வள்ளுவரும் தேவர் அனையர் கயவர் அவருந்தான் மேவன செய்து ஒழுகலான். தேவர்களைப் போல கயவர்களும் விரும்புவதை செய்கிறார்கள். ஆனால் விருப்பத்தின் விளைவு என்ன ஆகும் என்பதற்கான அறிவு கயவர்களிடம் இல்லை. அதனால் மிருகத்தைப் போல நினைத்தபடி வாழ்கிறார்கள். அதுபோலத்தான் அசுரர்களும் விருப்பம் போல் நடந்து கொடுமை செய்தவுடன் இறைவன் கொஞ்ச நாள் ஆடடா ஆடு என்று விட்டுவிடுவான். பிறகு வரமளித்தபடியே தான் இறைவன் இறைவன் வரமளித்தபடியே அவனை கொல்வான். இறைவன் தானே என்று இஷ்டப்படி இல்லாமல் அவன் தாயினால் மட்டும் தனக்கு மரணம் வேண்டும் என்க அவன் விரும்பியபடி சத்யபாமாவுடன் இணைந்து கிருஷ்ணர் அவனை வதம் செய்த நாள் தீபாவளி. அடுத்து கந்தபுராணம் சொல்கிறது. உமையம்மை இருபத்தோரு நாட்கள் கேதார கௌரி விரதம் இருக்கிறாள். விரதம் முடிகிறது. சிவன் சக்தியை தனது பாகமாக ஏற்று உமையொரு பாகனாக நின்ற நாள் இது கந்தபுராணம். வடநாடு இலங்கையில் ராவணனை வென்று சீதையை மீட்டு பதினான்கு ஆண்டுகளுக்கு பிறகு அயோத்தி வரும் அண்ணலையும் சீதையையும் அந்நாட்டு மக்கள் விளக்கேற்றி வரவேற்ற நாளே தீபாவளி.
தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைய அதிலிருந்து பல பொருட்கள் ஒவ்வொன்றாக வருகின்றன. அப்போது லட்சுமியும் வருகிறாள். அவள் பிறந்ததை நினைவு கூறும் வகையில் செல்வத்தின் அதிபதியே, அலைமகளே என்று அவளை தீபாவளி நாளில் வணங்குகின்றனர். அசாம், ஒடிசா, மேற்கு வங்கத்தில் லட்சுமிக்கு பதிலாக காளியை வணங்குகிறார்கள். மாரியும் காளியும் கண்கண்ட தெய்வம் என்பார்கள். இந்த நாடுகளில் லட்சுமிக்கு பதில் மகா காளியை வணங்குகின்றனர். எந்த தெய்வம் ஆனால் என்ன, தெய்வம் தெய்வம்தான். எந்த கோயில் ஆனால் என்ன, கோயில் கோயில்தான். கவிஞர் வரிகள். உத்தரப்பிரதேசம். அங்கு கோவர்த்தன பூஜை. மார்வாடிகள் புத்தாண்டு புத்தாண்டாக தீபாவளியை கொண்டாடி தீபாவளிக்கு அடுத்து புது கணக்கு ஆரம்பிக்கிறார்கள். ஆந்திர மாநிலம். அங்கே இரண்டு நாள். முதல் நாள் நரக சதுர்த்தி, இரண்டாம் நாள் தீபாவளி. தென்னிந்தியா முழுக்க நரகாசுரனை வதம் செய்த நாளாகவே கொண்டாடப்படுகிறது. ஒரே மாநிலத்தில் கூட வெவ்வேறு விதங்களில் கொண்டாடப்படுகிறது. கோவை மாவட்டம் கிணத்துக்கடவு அருகே உள்ள வடசு வடசித்தூர் கிராமம். அங்கே சுற்றுப்பகுதியைச் சேர்ந்த கிராமத்தினர் இணைகிறார்கள். பண்டிகை கொண்டாடுகின்றனர். எப்படி? அங்கு அதிக எண்ணிக்கையில் வசிக்கும் இஸ்லாமிய மக்களோடு இணைந்து தீபாவளிக்கு அடுத்த நாள் மயிலந்தீபாவளி என்று கொண்டாடப்படுகிறது. பேரரசர் ஹர்ஷவர்த்தனர் எழுதிய நூல்களில் ஒன்று நாகநந்தா. அதில் குறிப்பிடப்படும் ஒரு வரி தீபாவளி திருநாள் என அறிஞர் கூறுகின்றனர். வெளிநாட்டு பயணிகளின் குறிப்பிலும் தீபங்களை ஏற்றி கொண்டாடிய விழாவை பற்றிய குறிப்புகள் உள்ளன. சில பௌத்தர்கள், குறிப்பாக புதிய பௌத்தர்கள், தீபதான உற்சவம் அல்லது அசோக விஜயதசமி தினமாக தீபாவளி கொண்டாடப்படுகிறது. உனது ஒளியாக நீயே இரு என்ற புத்தரின் கடைசி வரிகளை நினைவு கூறுதல் விதமாக கொண்டாடப்படுகிறது. மகாவீரர் தமது ஞானத்தையும் இந்த வாழ்க்கையிலிருந்து விடுதலை அடைந்ததையும் நினைவு கூறுதல் விதமாக கொண்டாடப்படுகிறது. தங்கள் சமய கோட்பாடுகளின்படி கொண்டாடுதல் தீபாவளியை சமணர்கள். எது எப்படியோ விழாக்களின் நோக்கம் மணிமேகலையில் பசியும் பிணியும் பகையும் நீங்கி வளமையும் புகழும் கொண்டு விளங்க பண்டிகைகள் கொண்டாடப்படுவதாக கூறப்படுகிறது. நாமும் கொண்டாடி மகிழ்வோம். அனைவருக்கும் மீண்டும் அன்பான தீபாவளி வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.